வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் உங்களுக்கு தேவையான வேற எங்கும் கிடைக்காத அற்புதமான தெய்வ வழிபாடுகள் மற்றும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றக்கூடிய சிறப்பான தகவல்களை நம்ம நேரலையில் பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லா வீடியோமே நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லோருமே நம்ம தவறாமல் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கோம். அப்படி போகும் பட்சத்தில் நாம் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால ஆண் பெண் இருபாலரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக பயனுள்ள தகவல் இது. முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லோருமே நல்லா இருக்கட்டும். பொதுவாகவே எல்லோரும் சாமிக்கு உடைக்கும் தேங்காயை பார்த்து பார்த்து நம்ம கடையில் வாங்குவோம். ஏன்னா சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் நல்லதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஒருவேளை தேங்காய் சரியாக உடையல அப்படின்னா அல்லது அழுகி இருந்தாலோ நிறைய பேர் வந்து பயந்துக்குவாங்க. இதை வந்து ஒரு அபசகுணமாக நினைப்பாங்க. இது ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சில உண்மையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் பயம் நம்மளை விட்டு நீங்கிரும் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றின முழு விவரத்தை இப்போ நம்ம முழுமையாக பார்ப்போம். தேங்காயில் இருக்கும் மூன்று கண்களில் முதல் கண் பிரம்மன், இரண்டாவது கண் லக்ஷ்மி, மூன்றாவது கண் சிவன் என்பது பொதுவான நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க தேங்காயை சுவாமிக்கு உடைக்கும் போது அது அழுகி இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய அபசகுணம் என்று கருதி மக்கள் வந்து வருத்தப்படுவது வழக்கம். நிறைய பேர் வந்து இது நாள் வரைக்கும் இப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்ததுன்னா ரொம்பவே மனசு வேதனைப்படுவாங்க, பயப்படுவாங்க. ஏதாவது அபசகுணமா நடக்க போகுதோ, ஏதோ கெட்ட காரியங்கள் நடக்க போகுமோ அப்படின்னு ரொம்ப பயந்துக்குவாங்க. இல்லை நேரம் சரியில்லாமல் இருக்கோ அப்படின்னு பயந்துக்குவாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு தெரியும் பட்சத்தில் இந்த தேவையற்ற பயம் நம்மகிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தெய்வத்திற்கு உடைக்கப்பட்ட தேங்காய் அழுகி இருந்தால் அது நன்மை அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதன் மூலமா தீய சக்திகள், உங்களை பிடித்திருந்த பீடை, உங்கள் மேற்பட்ட கண் திருஷ்டிகள் அனைத்துமே உங்களை விட்டு அகன்று போய்விடும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நம்ம உடைக்கக்கூடிய தேங்காய் கொப்பரையாக இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெய்வத்திற்கு உடைக்கக்கூடிய தேங்காய் கொப்பரையாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடு சுபிக்ஷமாக மாறப்போது, உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரப்போது, நல்ல ஒரு வழி பிறக்கும் அப்படின்றத நீங்கள் நல்லா நினச்சிக்கோங்க. ஆகவே கொப்பரையாக தேங்காய் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதுதான். இதே தேங்காயில் பூ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் பிறக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா நல்ல பணவரவு அதிகரிக்கும், உங்க கையில பணம் மேல பணம் சேரும், எதிர்பாராத விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்களா உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், சிக்கல்ல சிக்கிட்டு இருந்தவங்க வாழ்க்கை கூட மெல்ல மெல்ல நல்ல நிலைமைக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையே மிக அருமையான ஒரு வாழ்க்கையாக மாறும். தேங்காயில பூ இருந்தால் இந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அதற்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்களே நடக்கும் அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது நம்பப்படுகின்ற ஒரு நம்பிக்கையாகவே இருந்துட்டு இருக்கு. இதனை தொடர்ந்து நம்ம கோவிலுக்கு போகும்போது இன்னும் சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்க வேண்டியதற்கு, தெரிந்து கொள்ள வேண்டியதற்கு. இதுல தெரியாத சில தவறுகளும் சிலர் செய்யறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்ப பார்ப்போம். கோவிலுக்கு சென்று நாம் கோவிலில் தெய்வத்தை வணங்கிய பிறகு நமக்கு கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தத்தை வாங்கி குடித்து விட்டு அதை அப்படியே தலையில தடவிடுறாங்க. நீங்களே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இல்லை ஒருவேளை நீங்க கூட தெரியாம இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்படி செய்வது மிகப்பெரிய பாவம் அப்படின்றத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம் தலையில பார்த்தீங்கன்னா உச்சந்தலை அப்படின்றது நாம் படுத்து உறங்கும் போதோ நம்மளுடைய ஆன்மா வெளியே சென்று விட்டு உள்ளே வரக்கூடிய இடம் அந்த உச்சந்தலை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும், பெருமாளின் ஜடாரியை நம் தலையில் வைப்பாங்க. இது எல்லாமே மிக மகத்துவமான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய அந்த உச்சந்தலையில நம்ம எச்சில் தண்ணீர் படுற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். இதனால நாம் வாங்கக்கூடிய தீர்த்தத்தை குடித்து விட வேண்டுமே ஒழிய அதை குடிச்சிட்டு அந்த கையை நம்ம தலையில அது உச்சந்தலையில தேய்க்கவே கூடாது அப்படின்றத முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த தவறு நீங்க கூட தெரியாம செஞ்சுட்டு இருக்கலாம். ஆனா இனிமே எந்த ஒரு சூழ்நிலையும் எப்ப கோயிலுக்கு போனாலுமே இந்த தவறு செய்யாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கோவிலுக்கு சென்று அனைத்து தெய்வங்களையும் நீங்க வணங்கிட்டு ஒரு 5 நிமிடமாவது நீங்க கோவில்ல உக்காந்துட்டு வர மாதிரி பழகிக்கோங்க. ஏன்னா நீங்க உட்கார்ந்து எழும்பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அங்கேயே இறக்கி வைத்து விட்டு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்க அடியெடுத்து வைக்கிறீங்க அப்படின்றதான் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல சில பேர் பார்த்தீங்கன்னா வேக வேகமா போய் கோவில்ல சரியா கும்பிடாம அவசர அவசரமா கும்பிட்டுட்டு செல்வாங்க. அது வேலைக்கு செல்பவர்களாக இருக்கலாம் அல்லது பள்ளிக்கு செல்லும் மாணவர்களாக யாராக இருந்தாலுமே சரி, கோவிலுக்கு போகும்போது நேரத்தை ஒதுக்கிட்டு நல்லா போய் மனதார சாமியை கும்பிட்டு உங்களுடைய கஷ்டங்களை எல்லாமே கூறி நல்லதொரு வாழ்க்கையை அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு கோவிலில் ஒரு 5 நிமிஷம் உட்காரும் பொழுது தான் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே அங்கேயே நீங்கள் இறக்கி வைத்து விட்டு அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவன் உங்களுக்கு வழிகாட்டுவார் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் அடியெடுத்து செல்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. பலரும் வந்து இதை செய்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து வேக வேகமாக கோவிலுக்கு சென்று வேக வேகமாக தெய்வங்களை வணங்கிட்டு ஒரு 2 நிமிஷம் கோயிலில் உட்காராம கூட அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்படி இனிமே பண்ணாதீங்க. அதே போல் கோவிலுக்கு செல்லும் ஆண் பெண்கள் இருபாலருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோவில் கொடி கம்பத்தை நோக்கி ஆண்கள் பெண்கள் வணங்குவாங்க. சாஷ்டாங்கமாக விழுந்து ஆண்கள் பெண்கள் வணங்குவாங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கலாம், தவறில்லை. ஆனால் பெண்கள் வந்து முட்டி போட்டு தான் வணங்க வேண்டும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. பலரும் வந்து இது தெரியாம நேரடியாக அப்படியே போய் சாஷ்டாங்கமாக விழுந்துருவாங்க. ஆண்கள் அவ்வாறு கும்பிடலாம், தவறில்லை. பெண்கள் வந்து எப்பொழுதுமே முட்டி போட்டு தான் வணங்க வேண்டும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு இந்த தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். கோவிலுக்கு செல்லும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதுவரை நம்ம தெரியாமல் செய்த தவறுகள் என்ன, இதனால எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றத பற்றி எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. ஒரு நேரலை கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லா நேரலையுமே கலந்துக்கோங்க. அப்பதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே விலகி விரைவில் நீங்கள் ஒரு செல்வ செழிப்பான அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான அருளை இறைவன் உங்களுக்கு முழுமையாக தருவான் அப்படின்னு சொல்லி நம்புறேன். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. வாழ்க வளமுடன்.